வெறும் 7 நாளில் 5000 வியூஸ்லேருந்து 25,000 Views வரைக்கும் உங்களுடைய சேனலுக்கு கொண்டு வரலாம். இதற்கு உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வெறும் 100 சப்ஸ்கிரைபர் இருந்தால் போதும். இப்போ இதை செய்கிறதுக்கு உங்களுக்கு சின்னதாக ஒரு சிம்பிள் ஃபார்முலான்றது வேணும். இந்த ஃபார்முலா எனக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய பழைய ராஜவித்யாலயா சேனல், இந்த சேனல் கிடையாது, இதில் நான் யூடியூப் டிப்ஸ் மட்டும் போடுறேன். ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சேனல் வச்சுருந்தேன். 33,000 சப்ஸ்கிரைபர் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அதில் 15,000 ரூபாய் வருமானம் வந்துட்டு இருந்துச்சு. இது போக கோச்சிங், கன்சல்டிங், அதில் வந்து நான் நிறையா மிக்ஸ்டு கண்டென்ட் போட்டிருந்தேன். அதாவது எனக்கு தெரிஞ்சது எல்லாத்தையுமே போட்டிருந்தேன். Web designing, logo designing, YouTube making, motivation, ஆன்மீகம், எது எதெல்லாம் எனக்கு தோணுதோ அதெல்லாம் நான் போட்டிருந்தேன். அதை நான் டெலீட் பண்ணிட்டேன். அதாவது மிக்ஸ்டு கண்டென்ட் போட்டதுனால டெலீட் பண்ணேன். அதை மட்டும் இல்லாமல் இன்னொரு காரணமும் இருக்குது. அதற்காக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போ அது வரல விஷயம். அந்த சேனலுடைய இயர்லி ஸ்டேஜில் நான் ஒரு வீடியோ போட்டேங்க, 2 மணி நேரத்துக்கு. நீங்கள் வந்து ஒரு ஷார்ட்ஸ் போடுறதுக்கே 30 செகண்ட் போடலாமா, ஃபேஸ் காட்டாமல் மியூசிக்கை மட்டும் ஆட் பண்ணி விட்டுடலாமா, காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாமான்னு கேட்குறீங்களே. அப்போனா 2 மணி நேரம் வீடியோ போடுறதுக்குன்னா வந்து உயிரை கொடுக்கணுங்க. டைட்டில், தம்ப்நெயில், டேக்ஸு, டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே கரெக்டாக போட்டேன். ஆனால் அதில் வந்த வியூஸ் எவ்வளோ தெரியுமா? 0 Views. பார்த்தீங்கன்னா அந்த 0 Views 3 நாள் இருந்துச்சு. அப்போ தான் நான் ஒரு முடிவு பண்ணேன், நம்ம வந்து வீடியோ பண்ணுறதை நிப்பாட்டுவோம், மற்ற சேனலுக்கெல்லாம் என்ன ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத முதல் போய் பார்ப்போம், என்ன பண்ணுறாங்கன்றதை ரிசர்ச் பண்ணுவோம், அதுக்கப்புறமா நம்ம வீடியோ பண்ணிக்கலான்னு நான் ரிசர்ச் பண்ணேன். ரிசர்ச் பண்ணும்போது தான் ஒரு பேட்டர்னை நான் ஃபைண்ட் பண்ணேன். தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த ஒரு விஷயத்தை எல்லா சேனலும் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் டீச் பண்ண போகிறேன். அதற்கு வந்து ஒரு 3 ஸ்டெப் இருக்குது அந்த ஃபார்முலாக்கு. அதை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது வந்து என்னுடைய இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ முழுமையாக பார்க்கணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி யூடியூப் ரிலேட்டடான இன்டெப்த் இன்ஃபர்மேஷன், அதாவது மற்ற சேனல்லாம் வந்து டிலீட் செய்வது எப்படி, அப்லோட் செய்வது எப்படி, ஆட்சென்ஸ் அப்ளை செய்வது எப்படி, இந்த மாதிரி கண்டென்ட் போடுவாங்க. நம்ம சேனலில் தான் ரிசர்ச் ஓரியன்டான அனுபவபூர்வமான யூடியூப் விஷயங்களெல்லாம் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு ஃபார்முலாவை 80% YouTubers வந்து பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் பயன்படுத்தினாலும் இப்போ வர வியூஸ்லேருந்து ஒரு 3 மடங்கு அதிகமான வியூஸ் வரும். இப்போது அந்த ஃபார்முலாவுடைய நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செஷன் டைம். இப்போ நீங்கள் வந்து வாட்ச் டைம் கேள்விப்பட்டிருப்பீங்க, வாட்ச் டியூரேஷன் டைம் கேள்விப்பட்டிருப்பீங்க, வீடியோ டைமிங் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை அப்லோட் டைமிங் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. இது என்ன செஷன் டைம்? உங்ககிட்ட யூடியூப் டிப்ஸ் பார்க்க வந்தது ஒரு குத்தமா, என்னவோ புதுசு புதுசாக ஃபிசிக்ஸ் ஃபார்முலா மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். நானும் என்னுடைய ஒய்ஃபும் வந்து பார்த்திங்கன்னா மெட்டி ஒலி சீரியல் பார்ப்போம் விகடன் டிவி யூடியூப் சேனலில்.
டெய்லி பார்ப்போம். அதை சனி ஞாயிற்றுக்கிழமை போட மாட்டாங்க, அப்போ வந்து அதை மிஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு ஃபேனாக நாங்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ இதுக்கும் யூடியூப் டிப்ஸுக்கும் என்னையா சம்மந்தம் அப்படின்னு கேட்குறீங்க, புரியுது. பாருங்கள், இந்த ஒரு சீரியல் இருக்கு இல்லையா, இதே மாதிரி கான்செப்டை நீங்கள் வந்து பண்ணணுங்க. இப்போ அந்த 3 ஸ்டெப் என்னன்னு சொன்னேன் இல்லையா, அந்த 3 ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் ஸ்டெப் வந்து நீங்கள் உங்களுடைய கண்டென்ட்டில் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஆடியன்ஸை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ இந்த மெட்டி ஒலி எடுத்துக்குவோம். மெட்டி ஒலி வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஆடியன்ஸை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, அதாவது 90s kids. அப்போ அந்த காலத்தில் வந்து நான் மெட்டீரியல் சீரியல்லாம் பார்த்துருக்கேன். ஒரு எபிசோடு கூட நல்லாயிருக்கும், எல்லாருமே ரசிக்கும்படியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அம்மி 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 மிதிச்சு அந்த சாங்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் ஸ்கூல் வேனில் போகும்போது பாட்டு பாடிக்கிட்டே போயிட்டுருப்பேன். அப்போ எனக்கு அந்த ஒரு நாஸ்டாலஜிக் ஒரு விஷயம் இருக்குது. நான் அந்த டார்கெட் ஆடியன்ஸ், அதாவது 2K கிட்ஸுக்கு வேணால் பிக் பாஸு அந்த மாதிரி சீரியல் அதெல்லாம் வந்து இருக்கலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக வர சீரியல் கூட இருக்கலாம். இப்போ டார்கெட் ஆடியன்ஸ் என்ன மெட்டி ஒலியில் 90s kids. இப்போது இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்றதை நான் கடைசியாக கனெக்ட் பண்ணுவேன், கொஞ்சம் பேர் பண்ணுங்க என் கூட. அடுத்து என்ன ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது ஒரு பெயின் பாயிண்ட்டை சால்வ் பண்ணணுங்க. இப்போது மெட்டி ஒலி சீரியல் எனக்கு என்ன பெயின் பாயிண்ட்டை சால்வ் பண்ணுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஓல்டான ஒரு சீரியல். இப்போ எனக்கு வேறு எங்கேயுமே ஆக்சஸ் இல்லை, அந்த ஒரு சேனலில் மட்டும்தான் நான் பார்த்தாகணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பெயின் பாயிண்ட் இருக்குது. அதாவது என்டர்டெயின்மெண்ட் பண்ணுது. ஒன்று நீங்கள் என்டர்டெயின் பண்ணலாம், அல்லது இன்ஃபார்ம் பண்ணலாம், இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம், இல்லை என்டர்டெயின் பண்ணலாம். ஸோ என்டர்டெயின்மெண்ட்டுன்னு ஒன்று பண்ணுது. இன்னொன்று அது பழைய சீரியல், வேறு எங்கேயுமே எனக்கு பார்க்குறதுக்கு இடம் இல்லை, அதை ஒன்றை தான் நான் பார்த்தாகணும், விகடன் டிவியை தான் நான் பார்த்தாகணும். ரெண்டாவது பாயிண்ட் சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சா? மூணாவது பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாண்ட் டு நீட் மோர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொடுக்கணுங்க. ஒரு எபிசோட் பார்க்குறீங்க, இப்போ சப்போஸ் சரோவும் சரோ மாமியாரும் பேசிக்கிறாங்க, ஃபைனலாக ஒரு சண்டை வருது, இப்போ வந்து ஹீரோ வந்துடுறாரு. அப்போ பாருங்களேன் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டி வருது இல்லையா? இப்போ கோபி வந்து விஜயை போய் பார்க்க போகிறாங்க, ஏதோ ஒரு சம்திங் ஒரு இன்சிடென்ட் வருதுன்னா அடுத்து என்ன நடக்கும், நம்ம வந்து ஒரு நாள் வெயிட் பண்ணணுமே அடுத்த எபிசோட் பார்க்கறதுக்கு, அப்படிலாம் நாங்கள் வந்து இருந்திருக்கோம். ஸோ வாண்டிங் டு நீட் மோர்ன்ற ஒரு விஷயம் இருக்கணுங்க. ஸோ நீங்களும் இந்த 3 விஷயத்தை எப்படி உங்களுடைய சேனலில் கொண்டு வரலான்றதை பாருங்கள். ஜோதிடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணலாம்னா வரிசையாக ராசி பை ராசியாக நீங்கள் சொல்லிட்டு வரலாம். இப்போ ஒரு ராசி மட்டும் அவங்க பார்க்க போகிறதில்ல, அவங்க அப்பா அம்மா அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் இவங்களுடைய ராசிக்கெல்லாம் பலன் பார்ப்பாங்க. நாள் பலன், வார பலன், மாத பலன், வருட பலன், ஸ்பெஷல் டேக்கான பலன் என்ன, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் கொடுத்துக்கலாம் இல்லையா? அது என்ன பண்ணுவாங்க, லூப்பாக அவங்க பார்த்துக்கிட்டே வராங்க இல்லையா? இப்போது நீங்கள் ஒரு பிளாக் சேனல், நீங்கள் நார்மலாக என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு வீடியோ வந்து பிட்ஸ் அண்ட் பீசஸாக போடுவீங்க, ஒரு வீடியோ மேக் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, அதோட நீங்கள் எண்டு பண்ணிடுவீங்க. அப்படி எண்டு பண்ணாதீங்க, ஒரு ஹூக் வைங்க.
அடுத்த எபிசோடு பார்க்குறதுக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் எண்டில் வைக்கணும். அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது போன வீடியோவில் இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த வீடியோவில் நான் இதை பண்ண போகிறேன், அந்த சஸ்பென்ஸ் நீங்கள் வச்சிங்கன்னா தான் அவங்க மறுபடியும் வருவாங்க. இப்போ இதே தான் என்னுடைய சேனலை நான் பண்ணேங்க. நான் பண்ணாதது எதையுமே என்னுடைய சேனலை நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய சேனல் ஒரு இதுக்கு வர்றாங்கன்னா ஸ்பெசிஃபிக்கான ஆடியன்ஸ் யார்? YouTubers. அவங்களுக்கு என்ன பெயின் பாயிண்ட் நான் சால்வ் பண்ணுறேன்? வியூஸு, சப்ஸ்கிரைபர்ஸு, வாட்ச் டைமு, புது யூடியூபர்ஸுடைய மோட்டிவேஷனு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னால் பெயின் பாயிண்ட்டை சால்வ் பண்ணுறேன். அடுத்து என்ன? Wanting to need more. பாருங்கள், வியூஸ் பார்க்குறவங்க வாட்ச் டைம் பற்றி பார்ப்பாங்க, வாட்ச் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர்ஸ் பற்றி பார்ப்பாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் பார்ட் 1, பார்ட் 2, காப்பிரைட்னா என்ன, ஆட்சென்ஸ்னா என்ன, இந்த மாதிரி ஒரு ஒரு வீடியோவும் இன்டர்லிங்க் ஆகியிருக்கும். அதாவது ஒரு ஆடியன்ஸ் உங்களுடைய சேனலில் 3 வீடியோ பார்த்துட்டாங்கன்னா அவங்க உங்களுடைய சப்ஸ்கிரைபர் ஆயிடுவாங்க. நீங்கள் மற்ற பிளாட்ஃபார்ம்லாம் இன்ஸ்டாகிராமு இல்லை ஃபேஸ்புக்கு, டிக்டாக்கு இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பார்த்தாங்கனாலே லைக் போட்டுருவாங்க, ஃபாலோ பண்ணிடுவாங்க. இங்கே அப்படி கிடையாதுங்க. 3 வீடியோ அவங்க வந்து பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன யூடியூப் சேனல் வேணால் வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் பண்ணணுங்க. ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு கார்டனிங் பண்ணலாம். கார்டனிங்கில் வந்து எவ்வளோ இருக்குது, சீட் கலெக்ஷன் இருக்குது, அப்புறம் வந்து நம்ம எங்கே வாங்குகிறோம், அப்புறம் வந்து அந்த சீடை வந்து எப்படி பார்த்து வாங்கணும், அப்புறம் வந்து சீடை வந்து நம்ம எப்படி சோ பண்ணணும், அப்புறம் எப்படி வாட்டர் பண்ணணும், அப்புறம் அந்த ஃபெர்டிலைசர் என்ன போடணும், அப்புறம் வாட்டரிங் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையுமே என்ன பண்ணலாம், நீங்கள் கம்பைன் பண்ணி போடலாம். இப்போ ஒரு பெட் வச்சு போடுறீங்க அப்படின்னா பெட்டுடைய நேச்சர் ஒவ்வொன்றுக்குமே என்ன பண்ணலாம், ஒரு சீரீஸ் ஆஃப் வீடியோ போடலாம். அப்போ என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அந்த அடுத்து என்ன ஸ்டோரி இருக்குன்னு பார்க்க வருவாங்க. இப்போ சில சேனல்ஸ் இருக்காங்க, ஏதோ ஒன்று விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு டாய்ஸ் விற்கிறாங்க, ஒரு ஃபேன்சி ஐட்டம் விற்கிறாங்கன்னா இந்த அதை பாருங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னா அதை வந்து வாங்குறதுக்கு ரெசிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கான பிளேஸ் வந்து யூடியூப் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, இப்போ நான் மதுரையிலேருந்து சென்னை போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பஸ் ஸ்டாண்டை விட்டு கீழே, அந்த பஸ்ஸை விட்டு நம்ம கீழே இறங்கும் போது பார்த்தீங்கன்னா ஆட்டோ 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 ஆட்டோன்னுவாங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்னா, நம்மளுக்கு ஆட்டோ தேவை தான், ஆனால் நம்ம கிட்ட ஃபோர்ஸ் பண்ணும்போது நம்ம அதை வந்து வேணான்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் யூடியூப்பில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஏதோ ஒன்று விற்கிறீங்க, இல்லை இப்போதைக்கு ஒரு நியூஸ் போடுறீங்க, அந்த நியூஸுக்கும் அடுத்த நியூஸுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்குது. கேட்டால் இன்ஃபர்மேஷன் சேனல் சொல்கிறீங்க. இந்த மாதிரி இன்டர்லிங்க் பண்ணலைன்னா உங்களுடைய செஷன் டைம்ன்றது இன்க்ரீஸ் ஆகாது. செஷன் டைம் வந்து யூடியூப் ரொம்பவே விரும்புங்க. இப்போது நீங்கள் வந்து ஒன்று யோசிக்கலாம், என்னங்க நீங்கள் இந்த மாதிரி இன்டெப்த்தான விஷயங்கள்லாம் சொல்கிறீங்க, இதை நான் எப்படி முழுசாக கற்றுக்கிட்டு எப்போ நான் வீடியோ போடுறது? போக போக பார்த்தீங்கன்னா யூடியூப் ரொம்ப டீப்பாக இருக்குது, எனக்கு வந்து தெரியாது, நான் வந்து ஒரு பிகினர், எனக்கு இந்த நாலேஜ்லாம் இல்லை, உங்கள்கிட்ட இருக்க நாலேஜே எனக்கு கொடுங்க, நான் லெவரேஜ் பண்ணிக்கிறேன். லெவரேஜ்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்ககிட்ட ஒரு நாலேஜ் இல்லை அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு பல்பு கண்டுபிடிக்க முடியல, ஆல்ரெடி பல்பு கண்டுபிடிச்சிட்டு இருப்பார்ல, அதை தூக்கி நீங்கள் பல்பு மாட்டிக்கிறீங்க.
ஒரு இடத்துக்கு போகிற ரூட்டுன்றது உங்களுக்கு தெரியல, கூகுள் மேப்பை யூஸ் பண்ணிக்கிறீங்க. ஒரு சப்ஜெக்டை பற்றி உங்களுக்கு நாலேஜ் இல்லை, ஒரு புக்கை வாங்கி படிச்சுக்கிறீங்க. யூடியூப் பற்றி உங்களுக்கு நாலேஜ் இல்லை அப்படின்னா என்னுடைய கோச்சிங் வாங்க. ஒரு 4 months டைமில் உங்களுக்கு யூடியூபுடைய பேசிக்ஸ் என்ன, யூடியூப் எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, 0 to 1000 subscribers உங்களுடைய சேனலுக்கு கொண்டு வர வைக்க முடியும். அதே மாதிரி 4000 ஹவர்ஸ் வாட்ச் டைமும் கொண்டு வர வைக்க முடியும். இது ரெண்டும் பண்ணிட்டா நீங்கள் யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கலாம். உங்களை யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க வேண்டிய பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன், சரிங்களா? நீங்கள் வந்து இதெல்லாம் நானே கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே படிக்கணுமா, நானே நேரம் செலவு பண்ணணுமா, நானே டைம் ஸ்பெண்ட் பண்ணணுமா அப்படின்னு நீங்கள் கவலைப்படவே வேணாம். உங்களுடைய பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஃப்ரீ ஆகிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து ஒரு கார் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு. காருன்றது உங்கள் யூடியூப் சேனல், பஞ்சருன்றது ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணலை, க்ரோ ஆகலை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கார் பஞ்சர் ஆச்சுன்னா டிக்கியில் இருக்கக்கூடிய அந்த ஜாக்கி எடுத்து வந்து அழகாக என்ன பண்ணுவீங்க, இப்படியே ரொட்டேட் பண்ணிங்கன்னா அப்படியே கார் அப்படியே மேலே ஏறுமா? நம்மளை அப்படி தூக்கிட்டு இருக்கோம், காரை தூக்க மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த கோச்சிங்கிற ஒரு விஷயம் ஒரு 4 மாதத்தில் எது எப்படி நம்ம பண்ணணும், முறையை எப்படி பண்ணணும், அது ஒன்ஸ் நீங்கள் லேர்ன் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து யூடியூப் என்ன தான் அப்டேட் பண்ணாலும், ஓ இப்படித்தான் நம்ம வந்து ஆடியன்ஸ் அணுகணும், இப்படித்தான் ஒரு ஸ்கிரிப்டை நம்ம ப்ரெசென்ட் பண்ணணும், எப்படி அந்த காருக்கு வந்து ஒரு ஜாக்கியை நம்ம வந்து யூஸ் பண்ணி லெவரேஜ் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த நாலேஜை நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களுடைய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சரி பண்ணிக்க முடியும், லெவரேஜ் பண்ணிக்க முடியும். இதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க என்னுடைய மெயில் ஐடி இங்கே இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள். அனுப்பும்போது உங்களுடைய name, email ID, phone number, உங்கள்கிட்ட என்ன கேஜெட்ஸ் இருக்குது, உங்களோட யூடியூப் சேனல் லிங்க் என்ன, உங்களோட யூடியூப் கோல் என்ன, சரிங்களா? நீங்கள் வந்து என்ன கேமரா வச்சுருக்கீங்க, என்ன லைட்டிங் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் தெளிவாக நீங்கள் எழுதி அனுப்புறீங்கன்னா புரியும். இது வந்து பெய்டு கோச்சிங், இது வந்து ஃப்ரீ கோச்சிங் கிடையாது. ஸோ உங்களுக்கு பே பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா மட்டும் எனக்கு மெயில் பண்ணுங்கள்.